எந்த ஆதிக்கத்தையும் வெல்லும் ஆற்றல் மொழிக்கும் கலைக்கும் உண்டு என்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் முத்தமிழ் பேரவையின் பொன்விழா ஆண்டு இசை விழா ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், முத்தமிழ் பேரவை என்பது பெருமைக்குரிய ஒன்றாக, சிறப்புக்குரிய ஒன்றாக இருப்பதற்கு காரணம், இது மேனாள் முதலமைச்சர் கருணாநிதியால் தொடங்கி வைக்கப்பட்ட அமைப்பு என்றும், இது தொடங்கிய காலத்திலிருந்து கருணாநிதி தன்னுடைய கரங்களால் விருதுகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருந்தார் என்றும், அவருடைய வழியில் நானும் இன்றைக்கு அந்த கடமையை ஆற்றும் வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் என்றும், கருணாநிதியை ஏன் முத்தமிழ் அறிஞர் என போற்றுகிறோம் என்றால், பேச்சாற்றல், எழுத்தாற்றல் என இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழிலும் தன்னுடைய முத்தமிழால், தமிழ் ஆற்றலால் முத்திரை பதித்தவர். பொதுக்கூட்ட மேடைகளில் கருணாநிதி உணர்ச்சிகரமாக பேசுவதை பார்க்கும்போது நாடக தமிழை நேரில் பார்க்கலாம். இப்படி முத்தமிழாக வாழ்ந்தவர் கருணாநிதி. முத்தமிழுக்கு இலக்கணமாக விருது பெற்ற அனைவரும் உங்களைப் போல பல திறமைசாலிகளை வளர்த்தெடுக்க வேண்டும். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்பது நம்முடைய முழக்கம். அந்த வரிசையில் இசையிலும் தமிழ் ஒலிக்க வேண்டும். இடையில் ஜாதி, மதம் என்று அந்நிய மொழிகள் மூலமாக பல்வேறு பண்பாட்டு தாக்குதல்கள் நடந்தாலும் அனைத்தையும் தாங்கி தமிழும் தமிழ் இனமும் தமிழ்நாடும் என்று நிலைக்க தமிழின வலிமையும் நம்முடைய பண்பாட்டின் சிறப்புதான் காரணம் என்றும், எந்த தியாகத்தையும் ஆதிக்கத்தையும் வெல்லும் ஆற்றல் மொழிக்கும் கலைக்கும் உண்டு என்றும், அந்த இரண்டையும் கண்போல காக்க வேண்டும். இதைத்தான் முத்தமிழ் பேரவைக்கு என் பொன்விழா செய்தியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.